வானவர் மேலது நீரே, சுந்தரமாவது நீரே, துதிக்க படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்துவர்வாய் உமை பங்கள் திரு ஆலவாயான் திருநீரே, திரு ஆலவாயான் திருநீரே, மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே, சுந்தரமாவது நீரே, துளிக்க படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்துவர்வாய் உமை பங்கள் திரு ஆலவாயான் திருநீரே. பத்தூர் பளிந்துண்டு பல பதிகம் பாடி பாவரையை கிரி பேசி படிதாடி திரிவீர், செத்தார்த்தம் எழும்பணிந்து சேவேரி திரிவீர், செல்வத்தை மறைத்து வைத்தீர் எனக்கு ஒரு நாள் இறங்கீர், முத்தாரம் இலங்கி மிளிர் மணி வயிற கோவை அவை பூண கண்டருளி மெய்கலுர் அவை பூண தந்தருளி மெய்க்கினிதனாரும் கத்தூரி கமல் சார்ந்து பணித்தருள வேண்டும், கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே. இது உங்களுக்கெல்லாம் பொண்ணும் பொருளும் பணமும் வர்றதுக்கு உண்டான தேவார பதிகம். விபூதி போடும் போது சாமிக்கு பாடுறோம். சுந்தரமூர்த்தி சாமி போயிட்டு சாமிகிட்ட கேட்கிறார், பத்தூர் பளிந்துண்டு பல பதிகம் பாடி பாவையரை கிரி பேசி பலிதாண்டி திரிவீர், செத்தார்தம் எலும்பறிந்து சேவேரி திரிவீர், செல்வத்தை மறைத்து வைத்தீர், எனக்கு ஒரு நாள் இறங்கின்னு சொல்றார். எல்லா சாமியும் எல்லா காசையும் நீயே மறைச்சி வச்சுக்கினே சாமி, நான் கேட்கும் போதெல்லாம் எனக்கு பணமே கொடுக்க மாட்டேன்னு கேட்கிறார். முத்தாரம் இலங்கி மிளிர் மணி வைர கோவை, வைரம் வச்சுக்கிற, பொண்ணு வச்சுக்கிற, பணம் வச்சுக்கிற, எல்லாத்தையும் நீ மறைச்சு வச்சுக்கிற, நான் கேட்கும் போது எனக்கு ஒண்ணுமே தரமாட்டியே. கத்தூரி கமழ் சார்ந்து பணித்தருள வேண்டும். இவருக்கு கஸ்தூரி மஞ்சள் ஜவ்வாது சென்டெல்லாம் வேணுமா? யாருக்கு? சுந்தரமூர்த்தி பெருமான் மூணாவது இருக்கிறவருக்கு வேணுமா? கத்தூரி கமழ் சார்ந்து பணித்தருள வேண்டும். கடல் நாகை காரோணத்துல இருக்கிறார். எங்க இருக்கிறார்? நாகப்பட்டினத்துல இருக்கிற சுவாமியை போய் சுந்தரமூர்த்தி கேட்கிறார். பத்தூர் இறந்துண்டு பல பதிகம் பாடினா எல்லாத்தையும் மறைச்சு வச்சுக்கின்னு நீ போய் 10 வீட்டுல போய் பிச்சை எடுக்கிற மாதிரி வேலை காட்டுறிய சாமின்னு கேட்கிறார். உங்களால என்னால கேட்க முடியுமா சாமி? அப்படிலாம் கேட்க முடியாது. பத்தூர் இறந்துண்டு பல பதிகம் பாடி பாவையரை கிரி பேசி, பாவையரை கிரி பேசினா அங்க போய் பிச்சை எடுக்கிற வீட்டுல சாமி ஜோக் அடிப்பாராம். என்ன சோறு வரலையா, ஏன் இம்மா நேரம் சீக்கிரத்துல வா அப்படிலாம் பண்ணி பாவைன்னா பெண்கள்கிட்ட ஜோக் அடிப்பாராம் சாமி. பத்தூர் இறந்துண்டு பல பதிகம் சாமியே பதிகம் பாடுவாராம். அப்ப நம்ம பாடுறதுக்கு என்ன இல்லையா? பத்தூர் இறந்துண்டு பல பதிகம் பாடி பாவையரை கிரி பேசினா ஜோக் அடிக்கிறது. பாவையரை கிரி பேசி படி தாடி திருவள்ளுவர் வீட்டா போவார். படி தாடி திருவீர் செத்தார் தம் எலும்பணிந்து சேவேரி திரிவேனா செத்தவனோட எலும்பெல்லாம் மாட்டிக்கின்னு எருமாடு மேல ஏறின்னு போறே. சேவுனா எருமாடு. செத்தார் தம் எலும்பணிந்து சேவேரி திருவீர் செல்வத்தை மறைத்து வைத்தீர் எனக்கு ஒரு நாள் இறங்கீர். கத்தூரி முத்தாரம் இலங்கி மிளிர் மணி வயிற கோவை இவைனும் இவை பூன தந்தருளி மெய்க்கு இனிதா நாரும்னா நாருன்னா வாசனை, மெய்யினா உடம்பு. இனி இதெல்லாம் மட்டும் இல்லாம உடம்புக்கு போட வேண்டிய இந்த ஜவ்வாது கஸ்தூரி எல்லாம் வச்சுன்னு இருக்கே சாமின்னு பாடுறார். முத்தாரம் இலங்கி மிளிர் மணி வயிற கோவை இவை நான மெய்க்கினியா நாரும் கத்தூரி கமழ் சாந்து வாசனை இல்லையா? கமழ் சாந்து கத்தூரி கமழ் சாந்து பணித்தருள சாமி எனக்கு கொஞ்சம் தாயம் சாமி உன் சென்ட்டு இதெல்லாம் நகையெல்லாம் கேட்கிறார் காசெல்லாம் பணித்தருள வேண்டும் கடல் நாகை காரவர் கேட்கிறார். நீங்களும் கேட்பீங்களா? எதுவுமே சொல்ல மாட்டீங்க. இம்மா தூரம் கஷ்டப்பட்டு சொன்ன எதுவுமே சொல்ல மாட்டீங்க. கேட்பீங்களா சாமிகிட்ட? கேட்டீங்கன்னா தருவார். நீங்க கேட்க தான் மாட்டீங்க. கேட்டு பாருங்க. கிடைச்சதுன்னா நீங்க பாதி நான் பாதி. எனக்கு வேணாம், நீங்களே வச்சீங்க.